துர்வாச முனிவரின் சாபத்தால் தேவேந்திரன் செல்வத்தை இழந்தான். திருமகள் பாற்கடலில் மறைந்தாள். காக்க வேண்டி தேவர்கள் திருமாலிடம் சரணடைய அமுதம் பெற பாற்கடலை கடைய அவர் பணித்தார். மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைய தேவாசுரர்கள் திரண்டனர்.
ஒருபுறம் தேவர், மறுபுறம் அசுரர் என மாறி மாறி இழுக்க பாற்கடல் கொந்தளித்து அதிர்ந்தது.
மலையின் உராய்வு தாக்காமல் வாசுகி பாம்பு துடிக்க அதன் வாயிலிருந்து விஷம் கக்கத் தொடங்கியது.
அமுதத்திற்கு முன் ஆலகால விஷம் தோன்ற உலகையே எரிக்கும் அந்த வெப்பத்தைக் கண்டு அனைவரும் அஞ்சினர். திசைகள் எங்கும் இருள் சூழ்ந்தது. தஞ்சம் வேண்டி கைலாயத்தை நோக்கி தேவர்கள் ஓடினார்கள்.
கயிலை வாயிலில் நந்தி தேவரிடம் முறையிட்டு, எங்கள் குலம் காக்க சிவபெருமானை அழையுங்கள் என கதறினர்.
பக்தர்களின் அபயக்குரல் கேட்டு பரமேஸ்வரன் கண் திறந்தார். அஞ்சேல் என அபயம் அளித்தார். உலகை மிரட்டிய விஷத்தை சுந்தரர் திரட்டித்தர ஈசன் அதை ஒரு சிறு உருண்டையாகக் கையில் வாங்கினார். உயிரினங்கள் பிழைக்க வேண்டி அந்த கொடிய நஞ்சை அமுதம் போல பருகினார் எம்பெருமான். அன்னை பார்வதி அவர் கழுத்தை பிடிக்க விஷம் கண்டத்திலேயே தங்கி அவர் திருநீலகண்டன் ஆனார். துயர் நீங்கிய தேவர்கள் நன்றியை மறந்து களியாட்டத்தில் மூழ்க ஈசன் மவுனமாயிருந்தார். திரையோதசி மாலை தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு வேண்டி மீண்டும் கைலாயம் வந்து சேர்ந்தனர். நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் ஈசன் ஆனந்த நடனம் ஆடினார். இதுவே பிரதோஷ தரிசனம். சூரியன் மறையும் முன் வரும் ஒன்றை மணி நேரமே பிரதோஷம். இது சிவ வழிபாட்டிற்கு உகந்த காலம். மும்மூர்த்திகளும் தேவர்களும் கூடும் இந்த நேரத்தில் நந்தி தேவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். நந்திக்கு பால் அபிஷேகம் செய்வதால் நீண்ட ஆயுளும் நோயில்லாத வாழ்வும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தயிர்காப்பு சாத்துவதால் குழந்தை பாக்கியம் கிட்டும். வம்சம் தழைக்க இது உகந்த வழிபாடு. தேன் அபிஷேகம் செய்வதால் இனிமையான குரல் வளத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் தரும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதால் செல்வம் பெருகும். சகல காரியங்களிலும் வெற்றி கிட்டும். மஞ்சள் பொடி அபிஷேகம் மங்களம் அருளும். பெண்களின் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். சந்தனக் காப்பில் ஜொலிக்கும் நந்தியை தரிசித்தால் லட்சுமி கடாட்சம் வீடு தேடி வரும்.
பன்னீர் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் கிடைக்கும்.
திருநீறு அபிஷேகம் செய்வதால் பாவங்கள் நீங்கி ஆன்மீகப் சிந்தனை மேலோங்கும். சிவனுக்கு இணையாக நந்திக்கும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அருகம்புல் மாலை சாத்தி வணங்கினால் தடைகள் அனைத்தும் விலகி மன அமைதி கிடைக்கும். பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தியை காண காண பரவச நிலை உண்டாகும். பிரதோஷ வேளையில் நெய் தீபம் ஏற்றுவது இருளை நீக்கி ஞான ஒளியை ஏற்றும். சாம்பிராணி தூபம் காட்டுவது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக நிலையை உருவாக்கும்.
தீபாராதனை ஒளியில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு நடுவே சிவனை தரிசிப்பதே பிரதோஷத்தின் உச்சம்.
பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஹரஹர மகாதேவா என்று முழங்குவது
விண்ணை எட்டும். நந்தியின் காதில் நம் குறைகளைச் சொன்னால் அவர் அதை சிவனிடம் கொண்டு சேர்ப்பார்.
திரையிடப்பட்டு அலங்காரம் நடக்கும் வேளையில் பக்தர்கள் தேவாரம் மற்றும் திருவாசகம் பாடுவார்கள்.
பச்சரிசி மாவும் வெல்லமும் கலந்து மாவிளக்கு செய்து அதில் நெய் ஊற்றி திரி போடுவர்.
இந்த மாவிளக்கை ஏற்றி வைத்தால் கடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் கரையும். நூற்றி எட்டு சிவபோற்றி நாமங்களைச் சொல்லி அர்ச்சனை செய்து இறைவனை வழிபடுவர். இறைவனுக்கு கண்ணாடியை காட்டி ராஜ உபசாரங்கள் அனைத்தும் செய்யப்படும்.
சோம சூதிர பிரதட்சணம் என்பது பிறை நில வடிவில் கோவிலை வலம் வரும் ஒரு அபூர்வ முறையாகும். அபிஷேக நீர் வரும் கோமுகியை தாண்டாமல் அங்கிருந்தே வணங்கித் திரும்ப வேண்டும்.
கோமுகியை தொட்டு வணங்கி வந்த வழியே திரும்பிச் சென்று சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். பிரதோஷ நாயகர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவார்.
நாதஸ்வரம் மற்றும் தவில் இசை முழங்க சிவகணங்கள் புடைசூழ இறைவன் உலா வருவார்.
ஓதுவா மூர்த்திகள் தேவாரம் பாட பக்தர்கள் சிவ சிவ என பின்தொடர்வார்கள்.
கோயில் யானை தும்பிக்கையை உயர்த்தி இறைவனுக்கு மரியாதை செய்யும் காட்சி கண்கொள்ளா விதம்.
பக்தர்கள் சூறை தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவர். வலம் வந்த பின் இறைவன் மீண்டும் கருவறைக்குத் திரும்புவார். அதுடன் பிரதோஷ வழிபாடு நிறைவுறும். பூஜை முடிவில் பக்தர்களுக்கு சுண்டல் மற்றும் புளியோதரை பிரசாதமாக வழங்கப்படும்.
சனிக்கிழமை பிரதோஷம் மகா பிரதோஷம் எனப்படும். இதில் கலந்து கொண்டால் நூத்தி எட்டு பிரதோஷம் பார்த்த பலன்.
இறுதியில் திருநீறு அணிந்து சிவாய நம என்று சொல்லி பக்தர்கள் வீடு திரும்புவர்.